அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை கேட்க பெரும் பாக்கியம் ஆனந்தம். ஆனந்தம் அது.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர குழுவின் சார்பாகவும் ஐயாவின் சார்பாகவும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பௌர்ணமி வந்து மாதத்தில் 2 நாள் உபதேசம் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். எதிர்க்க வந்து நம்ம பில்டிங் கட்டிக்கிறதுனால ஒரு நாள் உபதேசம் மட்டும்தான். அதனால் உபதேசம் வாங்கணுன்ற ஆண் பெண் இருப்பாளருமே வந்து வெள்ளை உடையோடு தான் இங்கே வரணும். இங்கே வந்துட்டு பெண்களுக்கு வந்து உடை இல்லை, கலர் ட்ரெஸ்ஸில் வரோம்னு சொன்னால் உபதேசம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஆகவே வந்து வர்றவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துருங்க, வெள்ளை துணியோடு வந்துருங்க. ஒரே நாள் கொடுக்குறோன்றதுனால காலையில் 6, 5:30, 6 மணிக்கே வந்து எல்லாரும் வந்துடலாம். அப்படி இங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு உபதேசம் வாங்கிக்கிட்டு உடனே புறப்பட்டுடலாம். அதனால் இங்கே யாரும் வந்து பெண்கள் ஆண்கள் யாருமே இரவில் தங்கிறதுக்கு அனுமதி கிடையாது. குறிப்பாக பெண்கள் காலையில் வந்தால் உபதேசம் வாங்கினா முடிஞ்ச உடனே கிளம்பிடணும். அதனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிற மாதிரி எந்த வசதியும் இங்கே ஏற்படுத்தப்பட மாட்டாது. ஆகவே வந்து வர்றவங்க காலையில் எவ்வளோ சீக்கிரம் வேணாலும் வாங்க. உபதேசம் வாங்கணுன்றவங்க பெரும்பாலும் ஒரு 8 மணிக்குள்ளே இங்கே வந்துடுற மாதிரி முடிவு பண்ணிட்டு வந்துடணும். அதே மாதிரி உபதேசம் வாங்கின உடனே டிஃபன் சாப்பிட்டு இல்லை மதியம் சாப்பாடு சாப்பிட்டு கூட நீங்கள் புரட்டணும், இங்கே தங்கக்கூடாது. இந்த விஷயத்தை முழுமையாக மனசில் வச்சுக்கிட்டு வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு அப்புறம் நான் ரொம்ப தூரம் போனால் எனக்கு டிக்கெட் இல்லைன்றதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா நாங்களே இங்கே யாரும் இருக்க மாட்டோம். உபதேசம் ஒரு நாள்ன்றதுனால உபதேசம் முடித்த உடனே லாக் பண்ணிவிட்டு கிளம்பிடுவோம். எவ்ரி பௌர்ணமி மட்டும்தான் ஆசிரமம் திறந்துருக்கும். அதனால் யாரும் இங்கே தங்கறதுக்கு அலௌடு இல்லை. இருக்கிறவங்க வந்தாங்கன்னா உபதேசம் வாங்கினா புறப்பட்டுறணும். காலையில் வந்தால் சாயங்காலம் போயிடணும். இதுதான் சட்டத்திட்டங்களில் நம்ம ஆசிரமத்தில் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ வந்துடுங்க, எவ்வளோ வேகமாக வீட்டுக்கு போக முடியுமோ போயிடலாம். ஆத்மா வணக்கம். நன்றி.
நாட்டில் பார்த்தீங்கன்னா அநாத ஆசிரமங்கள் நிறைய இருக்குது.
இந்த அனாதை ஆசிரமங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் அவ்வளோ கிடையாது, எல்லாம் பெண்கள். பெண்களுக்கு ஏன் இந்த நிலைமை வந்தது, என்ன காரணம் அப்படின்னு நம்ம யோசித்து பார்த்தோம்னா, முன்னாடி அவங்க செய்கிற ஏமாளித்தனம். ஒவ்வொரு ஆசிரமத்தினுடைய நிலையை அந்த பெண்களை பார்க்கும்போது ரொம்ப மனசு உறுத்தலாக இருக்கும். எழுந்து உட்கார்ந்து சாப்பாடு எவ்வளோ சொந்தக்காரர் இருந்திருப்பாங்க, எவ்வளோ சொத்து இருந்திருக்கும், அவங்க எவ்வளோ நினைச்சதெல்லாம் சாதிச்சிருப்பாங்க. இன்னைக்கு யாராவது ஒரு பொடி சோறு போடுறாங்களான்னு காத்துங்கிறாங்க. அந்த ஒரு பொடி சோத்தை கூட அவங்களால உட்கார்ந்து சாப்பிட முடியல, அப்படியே படுத்துக்கினே எடுத்து போட்டுக்கிறாங்க.
ஆமா.
இது ஏன் இந்த நிலைமை வந்தது அவங்களுக்கு அப்படின்னா அவங்களுடைய ஏமாளித்தனம். நான் பல வீடியோக்களில் சொல்றேன், இந்த பாதையில பயணம் பண்ணிக்கலாம் கடைசி காலத்தில் கூட உங்களுக்கு பயம் கிடையாது. இருக்கும்போது ஐயோ என் புள்ள மாதிரி புள்ள கிடையாது, என் பொண்ணு மாதிரி பொண்ணு கிடையாது, என் வீட்டுக்கார மாதிரி மகன் இல்லை, என் பொண்டாட்டி மாதிரி இல்லைன்னு எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசியில எல்லாரும் கை விடும் போது அனாதாசிரமம் கை கொடுக்குது.
ஆமா.
அந்த அனாதாசிரமத்துல போய் சேர்ந்துடுறாங்க. ஆனா இத்தனை அனாத ஆசிரமங்கள் இருக்குது, அங்க பார்த்தா பெண்கள் தான் அதிகங்கிறாங்க, ஆண்கள் கிடையாது. அதனால தான் நான் ஒரு வீடியோவில் சொன்னேன், ஆணுனுடைய உடல் அமைப்பு வேறு, பெண்ணுனுடைய உடல் அமைப்பு வேறு. ஒரு ஆண் எங்கன்னா பிளாட்பாரத்தில் கூட படுத்து கிடக்கலாம், என்னத்துக்கு ஒன்றாலும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு பெண் அப்படி படுக்க முடியாது. அப்படி படுக்க முடியாத சூழ்நிலை இந்த அனாதாசிரமங்கள்ல சார் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது அதை பார்க்கும்போது. ஏன் இந்த நிலை, இதுக்கு காரணம் என்னன்னு அவங்க யோசிக்கிறாங்களோ யோசிக்கலையோ, சரி அவங்க கதை முடிஞ்சு போச்சு, இருக்கிறவங்களாவது யோசிப்பாங்களா தெரியல. ஏமாளித்தனம். நான் ஒரு போன வீடியோவில் கூட சொன்னேன், உன் கணவனுக்கு தெரியாத உன் பாதுகாப்புக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ, உன் பிள்ளைங்களுக்கு தெரியாத கொஞ்சம் வச்சு, கடைசி காலத்தில் அது உனக்கு போதும். அதே மாதிரி உன் மனைவிக்கு தெரியாத கணவன்மார்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும், அது உங்களுடைய பாதுகாப்பு. முதல்ல நான் அவரை காப்பாத்துறேன், இவரை காப்பாத்துறேன், அவரை காப்பாத்துறேன், நீ ஏமாந்து போயிடுறியே. உன்னை காப்பாத்துக்கு நீ 1000 பேருக்கு உதவி செய், தப்பு இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க ஊர் நல்லா இருந்தா நம்ம நல்லா இருக்கலாங்கன்னு. முதல்ல நீ நல்லா இருந்தா ஊர் நல்லா இருக்கும். ஊரே நல்லா நீ கெட்டு போன யாரும் உன்னை காப்பாற்றும், ஒரு சோறு கூட போட மாட்டான். அதனால முதல்ல நீ நல்லா இருக்க பழகு. நான் எல்லாமே ஆப்போசிட்டா பேசுவேன், அது கொஞ்சம் சில பேருக்கு பிடிக்காம கூட இருக்குன்னா என்னால் மாற்றி மாற்றி சொல்லிங்கிறான்ட்டு. முதல்ல நீ நல்லா, அப்புறம் 4 பேரை காப்பாத்து, தப்பு இல்லை. ஆனா 4 பேரை காப்பாற்ற நீ ஏமாந்த அனாதாசிரமம் சரி, இது வருத்தப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அவங்களை பார்க்கும்போது. இந்த மாதம் 400 பேருக்கு சாப்பாடு போட்டாங்க.
ம்.
அதுல பாதி பேர் தான் தட்டு வச்சுக்கின்னு வாங்கி சாப்பிட்றாங்க, மீதி பேர் படுத்துக்கினே வாயில போட்டுக்கிறாங்க, எழுந்து கூட முடியல.
அதை பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது.
ஆமா
இது ஆண்களை விட பெண்கள் அதிக பாதிப்பு.
ஆமா
இது பெண்களுக்கு ஏன் இந்த பாதிப்புனா ஏமாளித்தான். எல்லாத்தையும் பொண்ணுங்க எல்லாம் பிள்ளைங்க எல்லாம் கொடுத்துட்டு கட்சியில் உனக்குன்னு ஒண்ணுமே இல்லை. பொள்ளையும் காப்பாற்றல பொண்ணும் காப்பாற்ற நடுத்தரில் விட்டாங்க ஒன்று நாராயணன். இந்த நிலை வேணா, உங்களை மாத்திங்கன்னு தான் நடந்து நடந்து போட்டோம். இனி வாழறவங்களாவது அது மாதிரி பாதையில பயணம் பண்ணி ஒரு மன தைரியத்தை வளர்த்துங்க. டே போடா புள்ளை தேவையில்ல பொண்ணு தேவை கடவுளுக்கு ரெண்டா இருக்கிற நம்பிக்கையை வளர்த்துங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு கடைசி காலத்துல உதவும்.
ஆமாங்கய்யா.
அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் சார்.
அப்படின்னா அவங்களுடைய கதி நீங்க சொன்ன மாதிரி அதோ கதி ஆயிடுது. அவங்க வச்சிருக்காங்கன்னா ஓரளவுக்கு அவங்க காப்பாற்றப்படுறாங்க, அவங்களுக்கு அப்புறம் அதை எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
இந்த சக்திவேல்னு ஒரு வக்கீல் திருப்பத்தூர்ல இருந்து ராஜவேல் சக்திவேல்னு 2 பேர் வருவாங்க.
ஆ ஆ
சராசரி சாதாரண ஆள் கேட்டால் கூட பரவாயில்ல, ஒரு வக்கீல் என்ன கேட்குறான், சாமி ஒரு இடம் இருக்குது, அது என் பொண்டாட்டி மேலே எது இல்லான்னுக்கிறேன்னு. ஏன்டா மூட நாடா நீ என்ன? நீ செத்தா உன் பொண்டாட்டிக்கு தானே போக போகுது. கவர்மெண்ட்ல ஒருத்தன் வேலை செய்யறான், அப்பா அம்மா காப்பாத்துனாங்க, படிக்க வச்சாங்க, கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சாங்க. ஆனா அவன் ரிட்டையர்ட் ஆனாவோ இல்லை அவன் செத்து போட்டாவோ அப்பா அம்மாவுக்கு பங்கு கொடுக்கறதே கிடையாது. இல்ல பொண்டாட்டிக்கு தானே போகுது.
ஆமா ஆமா.
கவர்மெண்ட்லயும் அப்படிங்குத, நீ வச்சுக்கிற சொத்து நீ செத்தா உன் பொண்டாட்டிக்கு தானே போகுது. அதனால எழுத போற போய் உதவாங்கணும்னு ஐடியா இருக்குதாடா உனக்கு என்ன உன் பொண்டாட்டிக்கிட்ட என்ன? ஏன்னா அது இருக்கிறதால உனக்கு ஒரு மரியாதை, ஒரு வச்சுக்கிறாரு கொஞ்சம், அது நம்மளுக்கு பின்னாடி உதவுன்ட்டு கொடுத்து போட்டி நான் ஒன்றும் இல்லை கட்டையை தட்டு திட்டுவாங்கடா உன்னை வக்கீல ஏன்டாக்குறீங்கன்னு.
ஆ
ஏன்னா இந்த மாதிரி மூடத்தனம் எல்லாரும் செய்வாங்க. நிறைய இது மாதிரி இந்த பற்று இன்னும் பிள்ளைங்க மேல பாசம்னு வச்சு எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டு கட்சியில இவங்க ஒண்ணுமே இல்லாத போயிடுவாங்க.
ம் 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 ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறைய வச்சிருப்பாங்க, பிள்ளைங்களை கிட்ட கூட சேர்க்க மாட்டாங்க.
ம் ஆமா
ஏன்னா கிட்ட சேர்த்தா பிரச்சனைன்னு தெரியும் அவங்களுக்கு. அதனால பிள்ளைங்க என்ன பண்றாங்க, ஆள் வச்சு அவங்கள அப்பா அம்மாவை காலி பண்ணிட்டு மொத்தமா நம்ம எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கிறாங்க. இதுவும் நடக்குது. அதனால ரெண்டும் ஆபத்து. அதனால தான் சொல்றது யாருக்கும் தெரியாத வச்சுங்கன்னு ஏன் சொல்றேன்னு இப்போ புரிஞ்சுதா? தெரிஞ்சதுன்னா இல்லைனால கொடுத்துட்டாலும் ஆபத்து, கொடுக்க மாட்டேன்னு வச்சிருந்தாலும் ஆபத்து. அதனால நீ தெரியாத வச்சுக்கோ, செத்தா எடுத்துக்கிட்டோமே அவங்க தானே எடுத்துக்க போறாங்க. அது என்ன நீ இருக்கும்போதே கொடுக்கணும். இருக்கும்போதே கொடுத்து அவன் உழைச்ச சாப்பாட்டோட சோம்பேறி ஆக்கி விட்டுடுவியா?
ஆமா
எந்த ஒரு மனிதனும் கோடி கோடியா கூட இருக்கட்டும், அவன் உழைச்சி சாப்பிடுற சக்தி, அந்த தைரியம், அந்த எண்ணம் அவனுக்கு வேணும்.
வேணும்.
அப்படிப்பட்டவன் யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டான். அப்பாவுக்கு கோடி கணக்கில் இருக்குது, அட போட அப்பாவுக்கு பின்னாடி வரத்த கொடுக்கட்டும், இன்னைக்கு என்னால வாழ முடியும் அப்படின்ற நம்பிக்கையோட வாழணும். அப்பா சொத்துக்கு நான் ஏங்க வேலை செய்யணும்? இந்த என்ன படம் அது, சிவாஜி கணேசன் ஒரு 3 ஆக்ஷன் படம் வரும் தெரியுமா, வந்தது தெரியுமா, தெய்வ மகன்.
தெய்வம் மகனா?
அதில் சிவாஜி கணேசன் புள்ள ஏழை ஒரு சிவாஜி கணேசன் இந்த வெந்து போயிருக்கும் பாதி.
ஆமா.
இன்னொரு சிவாஜி கணேசன் வந்து பணக்காரன் விட்ட புள்ள. அவன் ஏழை சிவாஜி கணேசன் சொல்ற, டேய் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், டேய் உங்க அப்பா பிச்சைக்காரன் எங்க அப்பா பணக்காரன் தான் தெரியுமா.
பணக்காரன் தான்.
அது மாதிரி கதையா ஜனங்க வாழுது. அது மாதிரி இருக்கக்கூடாது. தான் காலில் தான் நிக்கணும்னா அவன் தான் சுயம்பு,
ஆமா
அவனுடைய வாழ்க்கை வெற்றி அடையும்.
ஆமா
அப்படி வாழ கத்துக்கணும். அப்பா அது இருக்கட்டும், வந்த நாளைக்கு அப்பா செத்து போனா நீ தான் எடுத்துக்க போற.
ஆமா.
அது அப்பாவுக்கு பின்னாடி எடுத்துக்க, அப்பா இருக்கும்போது கொன்னுட்டு எடுத்துக்கணும்னு நினைக்காத. அப்ப நீ புள்ளையே கிடையாது. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
அது இந்த மாதிரி மனோபாவம் வரணும்,
ரெண்டும் நடக்குது, வரணும், வளர்க்கணும்.
வளர்க்கணும். வளர்த்தா ஆரோக்கியமா சமூகம் வந்து ஆரோக்கியமா இருக்கும்.
அதனாலதான் நான் சொல்றது, இந்த பிள்ளைகளை கெடுக்கிறது தாய்ங்க தகப்பனுங்க தான்.
ம்.
அறிவு வளர்க்க எதையும் சொல்லிக் கொடுக்கறதில்லை. முன்னெல்லாம் பாட புத்தகத்துல பார்த்தீங்கன்னா அறஞ்செய்ய விரும்பு, ஆறுவது சின்னம், இயல்வது கருவேல் அப்படியெல்லாம் வந்தது.
ஆமா.
இப்ப எல்லாம் அரசியல்வாதிங்க படமா வருது. ஏன்னா அவங்க கொள்ளாட்சதெல்லாம் இவங்களும் செய்யணும்னு போடுறாங்க. போட்டோ போட்டா அவங்க வாழ்க்கை வரலாறு தான் வருது. அப்ப பசங்க அதை படிக்கும்போது அதே மாதிரி கெட்டு போறாங்க. தாய் தகப்பனை என்ன பண்றாங்க, அவங்க அறிவு வளர்க்கறதுக்கு எதையும் சொல்லிக் கொடுக்கல. இன்ஜினியர் ஆயிடணும், பக்கத்து வீட்டுக்கார பையன் டாக்டர் ஆகிறான், நீ குறைஞ்சது இன்ஜினியரானா அணிதானா எங்களுக்கு மரியாதை. அறிவு வளரணும், அன்பு வளரணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது இல்லை. ஆசையை வளர்த்து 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 அவன் ஆசையை நிறைவேறின உடனே இந்த வளர்க்கறதுக்கு யாரு காரணமா இருந்தாங்களோ அவங்களை திட்டிடுறான். நீ இடைஞ்சலாகிற எனக்கு, என்னுடைய ஆசைக்கு நீ தடையா இருக்கிற அப்படின்னு தாய் தப்பனை விரட்டிடுறான்பா. அதனால அறிவு வளர்க்க சொல்லிக் கொடுங்க பிள்ளைங்களுக்கு. பிறந்ததுல இருந்து அறிவு வளங்க. அறிவு வளர்ந்தா எல்லா செயலும் நல்லா இருக்கும். ஆசை வளர்ந்ததுன்னா எல்லாத்துலேயும் ஆபத்து வரும். இதை தான் நான் கத்திங்க கிடக்கிறேன்.
கல்வி திட்டமே அப்படித்தானங்க இருக்கு. அந்த பொழப்பை நோக்கி தானே போயிட்டு இருக்குது. பிழைப்பை நோக்கி தான் கல்வி திட்டமே இருக்குது.
ஒரு அதுதான் அந்த மாதிரி போகும்போது சமூகம் கெட்டுத்தானே செய்யும்.
ம் ம்
சமூகத்தை நல்வழிப்படுத்தவே முடியாது.
ம் ம்.
சமூகத்தில் முன்னெல்லாம் டிவி எடுத்தீங்கன்னாக்கா ஒரு சாமி கதை, சாமி இருக்கிறாரா இல்லையா, நடந்ததா நடக்கலையா, ஒரு கதை போடுவான்.
ஆமா.
அதை பார்க்கும்போது இவங்களுக்கு மனசு மாறும். இப்போ டிவியை ஓப்பன் பண்ணினா இவன் அவன் குத்தனா, அவனை இவன் குத்தனா, இப்படி வெட்டினா, அப்படி எத்த போனா, இதெல்லாம் இந்த பொருளுங்க விற்கிறதுக்கு விளம்பரப்படுத்துற மாதிரி கொலைகேஸ் எல்லாம் விளம்பரம் ஆகி போச்சு. இதை ஒருத்தன் பார்த்து ஒருத்தன் பார்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டான். சமூகம் கெட்டு போறதுக்கு இந்த மீடியாஸ் ஒரு முக்கிய காரணமாகுது.
ம்.
அது வந்து அதெல்லாம் கொஞ்சம் சீர்திருத்திக்கணும்.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி அரசியல்வாதிங்க வாய்ப்புகள் கிடைச்சது, அந்த வாய்ப்புகளை மக்களுக்கு நன்மையை செய்து அந்த புகழை நிலை நிறுத்திக்கணும்.
ம்.
அதில் சம்பாரிச்சு நிலை நிறுத்திக்கணும்னு நினைக்க கூடாது. அப்படி நடந்தால் அது மக்களுக்கு நன்மையை தரும். நீ சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அங்க தீமை தான் விளையும்.
பாட புத்தகங்கள், பழைய வரலாறுங்கள், புனித நூல்கள். அது சொல்றான், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்க சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் அப்படின்றான். எங்க ஞாபகம் வச்சுக்கிறாங்க? காரணம் அந்த மாதிரி நூல்கள் இல்லை. எல்லாம் மாதாவை வச்சவனா தலைவரை வச்சவன் தான் இருக்கிறான். புக் எடுத்தீங்கன்னா நீ எதை போடுறியோ எதை படிக்குதோ அது மனசுல ஊட்டு. அதனால தான் சொல்ல, வெளியும் பயிர் முளையிலே தெரியணும். எது இளமையில ஊறி போதோ அதுதான் முடிவுல வரும், அந்த நினைப்பு தான் வரும். அதனால இதெல்லாம் சில நிறைய இனிமேல் அது சீர்திருத்தது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உலகம்ன்றது அழிவை நோக்கி வேகமா போய்கின்னு இருக்குது. அந்த வேகமான கிரகங்கள்லாம் மாறி போய்க்குது பார்த்தியா?
ஆமா ஆமா.
கிரகங்கள்லாம் அது அதனுடைய நிலையில அது அது இல்லை.
ம் ம்
அப்போ அது அதனுடைய நிலையில அதெல்லாம் இல்லாத போது மனிதனுடைய நிலையில மனிதன் இருக்க மாட்டான். இதுக்கு காரணம் என்னன்னா அழிவை நோக்கி உலகம் போயினுக்குது.
ம்
இந்த அழிவை வந்து தடுக்க யாரும் முடியாது. ஏன்னா மனிதன் எதையுமே தடுத்துட முடியாது இயற்கை கிட்ட போய். இயற்கை நினைச்சுன்னா ஒரு நிமிஷத்துல உலகத்தை சின்ன பண்ணமாக்கிட்டு போடும். அந்த இறை வழிபாடு எங்க வளருதோ அங்கதான் அந்த தடுக்க முடியும். இறை வழிபாடு எங்க ஒழியின்றி மத வழிபாடு நடக்குதோ அது உலக அழிவை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு இருக்கணும், மத வழிபாடு இருக்கணும். மத வழிபாடு இருந்தால் அது பூமியோட போயிடும், இறை வழிபாடு தான் ஆகாயத்துக்கு போகும். அதனால்தான் சொன்னான், அந்த ரத்தை அம்பு கொண்டு அசுங்க என்றால் அசுங்கமோ? ஒரு அம்பு அடிச்சு ஆகாயத்தை ஆடு நாடுமா? இங்க பேசுறவன் கடவுள் இருக்குதுன்றான், இல்லைன்றான். இருக்குதுன்ற வார்த்தையும் அங்க போக போறதில்லை, இல்லைன்ற வார்த்தையும் அங்க போக போறதில்லை. அது இங்கேயோட போயிடும். கம்பமற்ற பார்க்கடலை கலங்கு என்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகிகள் எடுத்துரைக்க வேணுமேன்றான். இதெல்லாம் இந்த உலகத்துக்கு சொல்லணும்டா. நான் யோகின்ட்டு ஏதோ மூலையில போய் முடங்கி கிடக்காத, உலகத்துக்கு நல்லதெல்லாம் சொல்லி இந்த மக்களை முடிஞ்ச அளவுக்கு உன்னால முடிஞ்ச அளவுக்கு விழிக்கிட்டவங்க. இது நீங்க பேசுறதால கடவுளை போய் சேராது. இங்க மதம்னு கத்ததால கடவுளுக்கு போகாது, இங்க ஜாதின்னு கத்ததால கடவுளுக்கு போகாது, இங்க ஆன்மீகம்ன்ற கத்ததால கடவுளுக்கு போகாது, கடவுள் இல்லைன்னாலும் கடவுளுக்கு போகாது. அப்ப கடவுளுக்கு எதுவுமே போகாது, எதுதான் போகும் அப்படின்னா மகான்கள் ஆன்மா மட்டும்தான்டா போகும், மனுஷனுடைய ஆன்மா போகாதுறான். அந்த மாதிரி வழிகளை பின்தொடர்ந்து போகணும்பா. அதை தான் சொல்லி நகரும். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா சதறி போயிருக்கும். இப்படிலாம் சதுரக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க.
ஆனா யாரும் உதவி செய்யணும்னு இங்க கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னாரு உதவி செய்ய சொன்னாருன்னா கடன் கடன் வாங்கிட்டு வந்து இங்க கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்க கஷ்டப்படாதீங்க. அதனால உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்னைக்கு நம்ம செய்யற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால அந்த மாதிரியான உதவிகள் செய்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ள உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிடலாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து தொடக்கத்துக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம்.
போளிவாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.